ஆத்மா என்றால் என்ன? அந்த கேள்விக்கு பார்த்தீங்கன்னா குரு 11 அனாத்மா தத்துவத்தையும் 3 ஆத்ம தத்துவத்தையும் விளக்கியிருக்காரு. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த 14 தத்துவத்தையும் நம்ம what is வாட்னு சுருக்கமாக வந்து புரிஞ்சுக்கலாம். ஏன்னா குரு சிஷ்யன் உரையாடல்ல பார்த்தீங்கன்னா இதை தான் அவங்க டீப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போறாங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா 3 சரீரங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா ஸ்தூல சரீரம், நம்ம அனுபவிக்கிற இந்த உடல். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூட்சும சரீரம், நம்ம மனசு. அடுத்தது காரண சரீரம், இந்த உடம்பும் இந்த மனசும் எதுல இருந்து உற்பத்தி ஆகிறதோ அதை வந்து காரண சரீரம்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து சும்மா வந்து ஒரு பொருள் வெளிப்படாது. ஒரு பொருள் வெளிப்படணும்னா அது கண்டிப்பா காரணம் வேணும். இல்ல திடீர்னு ஒரு பொருள் தோன்றுது, திடீர்னு மறையிறதுன்னா நம்மளுக்கு ஒரு சென்ஸே இருக்காது. இப்போ ஒரு மரம் இருக்குன்னா அந்த மரத்தோட இது பார்த்தீங்கன்னா காரணம் பார்த்தீங்கன்னா விதை. விதைக்குள்ளதான் அவ்வளோ பெரிய மரமே மறைஞ்சிருக்கு. இப்போ விதை வந்து காரணம், அந்த மரம் வந்து காரியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த உடம்பும் மனசும் உற்பத்தி ஆகணும்னா அதுக்கு ஒரு ரீசன் வேணும். அதுதான் காரண சரீரம்.